ஃப்ரெண்ட்ஸு, தலைக்கு வந்து மருதாணி வந்து தேய்க்கிறது ரொம்ப நல்லது. டை போடுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி மருதாணி வந்து தேய்க்கிறது ரொம்ப நல்லது. ராத்திரியே வந்து ஒரு இரும்பு பாத்திரத்தில் தான் வந்து ஊற வைக்கணும். அதே வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியே ஒரு இரும்பு பாத்திரத்தில் நிறைய தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கலக்கி கொடுத்துட்டு காலையில் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது நல்லா ஊறணும். தலையில் வந்து ராத்திரி ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் தான் வந்து போடணும். போட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு வச்சிடலாம். காலையில் நல்லா கலக்கிட்டு காலையில் பார்க்கலாம். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஏன்னா பூச்சியெல்லாம் வந்து விழுந்துடும். இப்போ பாருங்கள், ராத்திரி வந்து மருதாணியை நினச்சி வச்சுட்டேன். இப்போ காலையில் வந்து 9 மணி ஆச்சு. இல்லை சீக்கிரமாகவே 7 மணிக்கே போட்டால் 10 மணிக்கு கூட நம்ம 2 மணி நேரம் வச்சேன். நான் வந்து 2 மணி நேரம் தலையில் வந்து வச்சுப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சிகப்பு ஃபுல்லாகவே வெளியில் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கலக்கணும். அதுக்கு முன்னாடி தலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சிருங்க. நேத்தி வந்து பார்த்திங்கன்னா நான் ஷாம்பு போட்டு நல்லா குளிச்சிட்டேன். ஏன்னா அழுக்கு இருந்தால் அந்த அழுக்கு மேலே அந்த மருதாணி வந்து ஒட்டிடும், அதனால் ஒட்டாது. நேத்தி வந்து ஷாம்பு போட்டு நல்லா வந்து நான் குளித்து க்ளீன் பண்ணிட்டேன். பட்டு அதுக்கு முன்னால் சீப்பை வச்சு தலையை நல்லா ஒரு சிக்கு இல்லாமல் சீவிக்கணும். சீவிட்டு இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு யார் யாருக்கு எப்படி எப்படி முடியுமோ, நான் வந்து 2 மணி நேரம் வந்து வைப்பேன். யார் யாருக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். சில பேர் அரை மணி நேரம் வைப்பாங்க, சில பேர் 1 மணி நேரம் வைப்பாங்க. நான் வந்து 2 மணி நேரம் வந்து அப்ளை பண்ணுவேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணுவேன். அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக வந்து ஆயிடுச்சு. இப்படி தண்ணியாக இருந்துச்சுன்னா நிறைய வந்து வலியும். ஆனால் மருதாணி வந்து எனக்கு கம்மியாக இருந்துச்சு. அதனால சரி இப்படி இருக்கட்டும், வேறு புதுசாக தான் வாங்கணும், அதனால் இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து முடி வந்து ஒல்லியாக இருக்கும், சில இடங்களில் ஒல்லியாக இருக்கும், சில இடங்களில் குண்டாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி வந்து அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லா முடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் வந்து வளரும், அடர்த்தியாக ஒன்று போல் வந்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரமோ ஒரு மணி யார் யாருக்கு எவ்வளோ வசதியோ அதுக்கு தக்கன வந்து நம்ம குளிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
முடி வந்து பாருங்கள், இப்போ வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ எப்படி வந்து சிகப்பாக வந்து மாறிடுச்சு. நான் வந்து எப்போதுமே வெளியில் போகணும் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் வந்து டையே யூஸ் பண்ண மாட்டேன். இப்படி தான் அந்த மருதாணி வந்து போட்டுக்கிடுவேன் பாருங்கள்.